தளபதி விஜய் அவர்கள் நேற்று கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு மோசமான சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் பார்க்கும் போது அங்க நடந்த ஒரு சில கசப்பான விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கேவலமாகவும் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படி அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில கள்ளச்சாராயம் குடிச்ச பல பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியையும் மட்டும்தான் உருவாக்கி இருக்கு இதனால இப்ப பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க இதை தொடர்ந்து நேற்று தமிழக வெற்றி கழக தலைவரான நம்ம தளபதி விஜய் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று போய் பார்த்திருக்காரு அப்போ அங்க இருந்த பல பேர் தளபதி விஜய் கிட்ட ரொம்பவே சோகமாவும் கண்ணீர் விட்டு அழுது அவங்க ஆதங்கத்தை சொல்லியிருந்திருக்காங்க அப்போ அங்க இருந்த ஒரு பெண்மணி கிட்ட தாவே கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தளபதி விஜய் அவர்கள் வரும் போது அந்த பெண் கிட்ட சொல்லி காலில அப்படியே அந்த பெண்மணி எல்லோருக்குமே தெரிய வந்திருக்கு அது மட்டும் இல்லாம இத பல அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம் அவரும் மாதிரிதான் போல அப்படின்னு ரொம்பவே கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க என்னதான் தளபதி விஜய் அவர்கள் நல்லது பண்ண அங்க போயிருந்தாலும் அங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இப்ப எல்லோருக்குமே அதிர்ச்சியை தான் உருவாக்கிருக்கு மேலும் அந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்கள்ல முழுக்க ரொம்ப வைரலா பரவிட்டும் வந்துட்டு இருக்கு இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் மறக்காம